அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தஆ பிதஅவதிஹி இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ஸோ இந்த சோதனையில் எங்களுக்கு பல இன்பங்கள் வரும், துன்பங்கள் வரும். ரெண்டுமே சோதனை தான். இன்பத்தின் போது நாங்கள் அளவு கடக்காமல், இன்பத்தின் போது நாங்கள் அளவு மீறி எங்களோட அல்லாட வரம்புகளை மீறாமல் எப்படி நடந்து கொள்கிறோம்ன்றதும், அல்லாஹ் சில விஷயங்கள் எங்களுக்கு குறைவாக தரக்கொள்ளையே இந்த துன்பம் என்று சொல்கிற விஷயங்கள் எங்களுக்கு ஏற்படும் பொழுது இந்த உலகத்தார் இது இதுகள் தான் மோசமான விஷயம், இதுகள் தான் நல்ல விஷயம் என்று சொல்லி வரையறுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ அது அந்த ஒவ்வொரு விஷயமும் வரும் பொழுது எங்களோட வாழ்க்கையில் வரும் பொழுது நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம், எங்களோட எங்களோட செயற்பாடுகள் எப்படி இருக்குது, எங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, நாங்கள் அதனை எப்படி எதிர்கொள்கிறோம்ன்றது தான் அல்லாஹ் தாலா இந்த வாழ்க்கையின் மூலமாக எங்களிடம் எதிர்பார்ப்பது. ஸோ இந்த வாழ்க்கையில் நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோன்றதை வச்சு தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு முடிவை தரப்போகிறான். அந்த முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தர ஒவ்வொரு டாஸ்கையும் ஒவ்வொரு விஷயமும் தான் டாஸ்க். இந்த ஒவ்வொரு டாஸ்கையும் நாங்கள் வெற்றி கொண்டாகணும். அது வந்து இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த ஒவ்வொரு டாஸ்கையும் நாங்கள் வெற்றி கொள்கிறதுக்காக வேண்டி எங்களோட மனசை நாங்கள் தயார்படுத்திக்கொள்ளணும். எப்படின்னு சொன்னால் அந்த மனசுக்கு மறுமை பற்றிய அறிவு, மறுமை பற்றிய நம்பிக்கை, ஈமான், இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மனசை ஆளும் பொழுதுதான் அந்த மனசு இந்த சோதனைகளின் போது ஆடாமல் உறுதியாக நிற்கக்கூடிய மாதிரி காணப்படும். இல்லாவிட்டால் ஒரு சின்ன புயல் வர தேவையில்லை, ஒரு சின்ன காற்றொன்றுக்கே ஆடி புழுகிற ஒரு சருகு மாதிரி, ஒரு சின்ன செடி ஒன்று மாதிரி அவங்க அவங்களோட வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஸோ சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் ஆல மரம் மாதிரி அசராமல் வாழ வேண்டும்னு சொன்னால், புன்முறுவலோடு சோதனைகளின் போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால், அந்த சோதனைகள் ஏன் வருகின்றன, எதற்காக வருகின்றன, அந்த சோதனைகளினால் எங்களுக்கு கிடைக்கிற லாபங்கள் என்னன்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ சோதனைகள் எதுவுமே அசாபமின் முசீபத்தின் இல்லா இதுனில்லா, எந்த சோதனையுமே அல்லாட நாட்டம் இல்லாமல் அல்லாட அனுமதி இல்லாமல் எங்களுக்கு வராது. ஸோ எல்லா சோதனைகளுமே அல்லாட நாட்டத்தை கொண்டு அல்லாட அனுமதியை கொண்டு தான் எங்களுக்கு வருது. ஸோ இந்த சோதனைகளை நாங்கள் தாண்டி கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு முக்கியமாக தேவையான முதலாவது விஷயம்தான் இந்த சோதனைகள் எல்லாம் அல்லாஹ் கிட்டேருந்து வருகிறது. நான் செஞ்ச ஒரு தப்பாவாலேயோ, என் அப்பா செஞ்ச தப்பாலேயோ, என் மூதாதையர் செஞ்ச தப்பாலேயோ இல்லை, அல்லாஹ் எனக்குன்னு சொல்லி தயார்படுத்த வச்சு பண்ணி வச்சிக்கிற டாஸ்கள் தான் இதுகள். இந்த டாஸ்களை நான் வெற்றி கொண்டு வெற்றி கொள்ளும் பொழுது தான் இந்த டாஸ்களின் போது அல்லாஹுக்கு எந்த அளவு கட்டுப்பட்டு வாழ முடியுமோ, அல்லாஹ்விடம் எந்த அளவு மீள முடியுமோ, அல்லாஹ்விடம் எந்த அளவு பாவமன்னிப்பு தேட முடியுமோ அந்த அளவுக்கு தான் இந்த சோதனைகளின் போது எங்களுக்கு கிடைக்கிற வெற்றி இருக்குதுன்றதை நாங்கள் உ உறுதியாக நம்ப வேணும். ஸோ இந்த எங்களுக்கு தர வினாத்தால் எங்களோட லைஃப்பையோ எங்களோட வாழ்க்கையோ இன்னொரு நபரோட வாழ்க்கையோடு நாங்கள் ஒப்பிட்டு அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி எங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் நாங்கள் பிட் அடிக்கிற மாதிரி வேலை இந்த எக்ஸாமில் செய்யலாது. அல்லாஹ் தாலாட எக்ஸாமில் எங்களுக்கு பிட் அடிக்கிற வேலை செய்யலாது. இந்த சோதனைகளை நாங்கள் வெற்றி கொள்ள வேணும்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கையை, எங்களோட கொஷன் பேப்பரை, எங்களுக்கு தந்திருக்கிற டாஸ்களை வஹீடையும் எங்களோட பகுத்தறிவிடையும் உதவியை கொண்டு நல்ல முறையில் நாங்கள் எதிர்கொள்ளணும். தனித்தனி ஆளாக தனியத்தான் வந்தோம், தனியத்தான் போகிறோம். இதுக்கு நடுவில் எங்களுக்கு பல உறவுகள் வரும், பல விஷயங்கள் வரும், செல்வம் வரும், வறுமை வரும். இது உலகத்தில் நாங்கள் எந்த ஸ்டேட்டஸில் வாழ்கிறோன்றதெல்லாம் அல்லாஹ்வுக்கு முக்கியம் இல்லை. அல்லாஹ்வுக்கு முக்கியம் எங்களோட உள்ளம் எப்படி இருக்குது, எங்களோட உள்ளம் ஈமான் ஈமான்ன்ற விஷயத்தில் எங்களோட உள்ளத்தை வச்சு தான் அல்லாஹ் எங்களுக்கு நன்மையோ தீமையோ தரப்போகிறான். இல்லை நான் ஸ்டேட்டஸில் நான் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு நபர்ன்றதுனாலேயோ, நான் எல்லோராலும் புகழப்படுற ஒரு நபர்ன்றதுனாலேயோ, இல்லை என் ஸ்டேட்டஸ் உயர்ந்ததுன்றதுனாலேயோ, நான் ஒரு பெரிய செல்வந்தன்ன்றதுனாலேயோ அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில் எங்களோட வெற்றியோ தோல்வியையோ நிர்ணயிக்க போகிறது இல்லை. இதெல்லாம் இந்த உலகத்தோட அளவை நிர்வையல் சார்ந்த விஷயங்கள் தான். ஆனால் அல்லாஹ் இடத்துல இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் யத்காக்கும், அல்லாஹ் இடத்துல யார் சிறந்தவங்கன்னு சொன்னால் தக்குவா உடையவங்க தான் சிறந்தவங்க. ஸோ தக்குவா உடையவங்க எப்படி இருப்பாங்க? வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. சூரத்து தலாக்ல தலாக்ட வசனங்கள் அல்லாஹ் சொல்லிக்கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையில் ஆகவே சோதனையான ஒரு விஷயம்தான் விவாகரத்துன்னு சொல்கிறது. அப்போ இந்த சோதனையான விஷயத்தில் பல நெருக்கடிகள் வரும், பல சங்கடங்கள் வரும் ஒவ்வொருத்தருக்குள்ளுக்கும். அந்த குர்ஆன் வசனத்தோட தொடரான கோர்வையில் வர்றது தான் வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. இப்போ யார் அல்லாஹ்வை பயப்படுறாங்களோ, யார் தக்வாவோட வாழ்கிறாங்களோ, இவங்களுக்கு எந்த சங்கடத்திலிருந்தும் எந்த துன்பத்திலிருந்தும் வெளியேறதுக்கான வழியை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ இது அல்லாஹு தாலாட வாக்குறுதி, இந்த வாக்குறுதி உண்மையானதுன்னு சொல்லி நாங்கள் நம்பணும். ஸோ எந்த விஷயம் வந்தாலும் எந்த கட்டத்திலையும் எவ்வளோ உலகம் எங்களை தூற்றினாலும் புகழ்ந்தாலும் நாங்கள் யாருன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டத்தில் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து ஒரு வார்த்தையாலும் அல்லாஹுக்கு மாற்றமாக பேசாமல் அல்லாஹ் அல்லாட வரம்புகளை மீறாமல் நாங்கள் வாழும் போது எங்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து, அந்த நெருக்கடியான கட்டத்திலிருந்து, சங்கடத்திலிருந்து வெளியேறும் வழியை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பிலிருந்து காத்தவன் அந்த ரப்பு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மீண்ட வயிற்றுக்குள்ளிருந்து அந்த வேதனையிலிருந்து காற்ற காத்தவன் எங்களோட ரப்பு. ஸோ அந்த ரப்புக்கு எங்களோட துன்பங்களையோ எங்களோட கஷ்டங்களையோ எங்களோட சோ எங்களோட எங்களுக்கு தார சோதனைகளையோ போக்குறது ஒரு விஷயம் அல்ல. இந்த சோதனைகளுக்கு பின்னால் பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கும். எங்களுக்கு இப்போ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை ஒரு சோதனையான ஒரு நெருக்கடியான வாழ்க்கை மாதிரி இருந்தாலும் நாங்கள் போட்ட பிளானுக்கு எங்களோட வாழ்க்கை போகுது இல்லை, அல்லாஹ் போட்ட பிளானுக்கு தான் எங்களோட வாழ்க்கை போகுது அப்படின்னு சொன்னால் நாங்கள் போட்ட பிளான் வந்து எங்களுக்கு நல்லம் இல்லைன்றது தான் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் போட்ட பிளான் வந்து எப்பயுமே பெஸ்ட்டாக தான் நிற்கும். எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் மட்டும்தான் எங்களுக்கு பார்க்கலும், எங்களுக்கு எங்களோட ஃப்யூச்சரை பார்க்கல. அப்போ ஃப்யூச்சரை பார்க்குற ஆற்றல் அல்லாஹ் தாலாவுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ எங்களோட எதிர்காலத்தை பார்த்து எங்களோட எதிர்காலத்தில் எங்களுக்கு ஏற்படுற மோசமான நிலைமைகள் இருந்து எங்களை நாங்கள் ஒரு தக்குவாவுடைய ஒரு மனுஷராக இருந்தோம், நாங்கள் அல்லாஹ் எல்லா கட்டத்திலையும் பயந்து அஞ்சு நேரம் தொழுது, அதல்லாமல் மேலதிகமான நஃபிலான வணக்கங்கள் இதெல்லாம் செஞ்சு மனுஷரோட நல்ல முறையில் நாங்கள் நடந்து கொள்கிற ஒரு மனுஷனாக நாங்கள் இருந்தும் கூட எங்களுக்கு இவ்வளோ சோதனைகள் வருதுன்னு சொன்னால் அதிலிருந்து நாங்கள் விளங்கி கொள்ளணும், இல்லை இந்த சோதனைகள் வந்து எங்களுக்கு தாரது எதிர்காலத்தில் எங்களை அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு முசீபத்திலிருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்த சோதனைகளின் மூலம் அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான், நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்ற அல்லாட அல்லாஹ்வின் மீதான எங்களோட நேசத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்தி கொள்றதுக்கும் எங்களுக்கு அந்த மேலான சொர்க்கத்தை எங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கும் தானன்றதை நாங்கள் உறுதியாக நம்பினோம்னு சொன்னால் எங்களோட மனசு டிப்ரெஷன் உள்ள போகாது. நாங்கள் ஒரு நாங்கள் வாழ்க்கை வெறுத்த நிலையில் போக மாட்டோம். சின்ன ஒரு விஷயத்துக்கு, சின்ன ஒரு ஏ ஒன்று பி ஆனதுக்கோ, ஒரு ஒரு எக்ஸாமில் நாங்கள் ஃபெயிலியர் ஆகினதுக்கோ இது எல்லாத்தையும் நாங்கள் பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏண்டா இன்றைக்கு உலகத்தில் சாதித்தவங்க எத்தனையோ பேர் எக்ஸாமில் பாஸ் பண்ணினவங்க அல்ல. அதே மாதிரி எவ்வளவோ சிறந்த மனிதர்களுக்கு அவங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து ப்ரோக்கனாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை வந்து ப்ரோக்கனாக இருக்கும். அதே மாதிரி செல்வத்தில் பல நஷ்டங்கள் ஏற்பட்ட மனிதர்கள் பிற்பட்ட காலங்களில் நல்ல முறையில் வாழ்ந்துக்கிறாங்க. ஸோ செல்வம்ன்றதும் எப்பயும் நிரந்தரமானதில்லை. எங்களோட மனைவி மக்கள், எங்களோட குடும்பம், எங்களோட கணவர், நாங்கள் செய்கிற தொழில், எங்களோட வாழ்க்கை, இது எதுவுமே நிரந்தரமானது இல்லை. அந்த மறுமை ஒன்று மட்டும்தான் நிரந்தரம் என்றது எங்களோட உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தால் இந்த சோதனைகளின் பொழுது நாங்கள் துவண்டு போக மாட்டோம், உடஞ்சி போக மாட்டோம். வேதனைப்பட்டு கொண்டு அப்படியே டிப்ரெஷனுக்குள்ளாகி படுத்த படுக்கையில் இருந்தாலும் எலும்பே இல்லாமல், பெட்ஷீட்டை கூட மடிக்க இல்லாமல், யாருடைய முகத்தை பார்க்க விருப்பம் இல்லாமல் இப்படி நாங்கள் வாழ மாட்டோம். ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அடுத்த கட்டங்களில் நாங்கள் எழும்பி நாங்கள் சுவனத்துக்கான பாதையில் விழுந்து விழுந்து சரி நடந்து போவோம். அப்போ எங்களுக்கான இலக்கு அந்த சுவனம்ன்றது இருக்கும் பொழுது அந்த பாதையில் முட்கள் இருக்கலாம், கற்கள் இருக்கலாம், வேண்டியது இருக்கலாம். இப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் டிப்ரெஷன் ஆகிற விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த உலகியல் விஷயங்கள். அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, நான் இப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணேன், இப்படி செஞ்சேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்ற நாங்கள் நினைக்கிறது ஏன்னு சொன்னால் அந்த காரணம் என்னென்னா, இந்த உலகத்தை நாங்கள் எங்களோட மனசில் இவ்வளோ வைக்க நெல்லிக்காய் மாதிரி வைக்க வேண்டியதை நாங்கள் பெரிய பாறாங்கல் மாதிரி வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களோட உள்ளத்தில் மிகப்பெரிய இடத்துல வைக்க வேண்டிய அந்த சுவனத்தை சின்ன ஒரு விஷயமா வச்சுக்கிறேன். ஸோ எங்களுக்கு எதை நாங்கள் பெருசாக வைக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு பாரமாக தெரிபடும். அதுதான் சுவனத்தை நீங்கள் வச்சிங்கன்னா வேற ஒன்றுமே உங்களுக்கு பாரமாக தெரிபடாது. எது வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மஹமுல்லா அவர் அவரோட ஒரு சம்பவம் ஒன்று நான் இதுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், அவர் அவர் ஒரு பெரிய ஒரு சூஃபி மகானாக இருந்தார், ஒரு பெரிய அறிஞராக இருந்தார். ஆனாலும் அவர் ஒரு பெரிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு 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 வியாபாரியாக, ஒரு தொழிலதிபராக இருந்தார். ஸோ இவருக்கு இவரது கப்பல், சரக்கு கப்பல், இவர் மாணவர்களை கற்பித்து கொண்டு இருக்கும் பொழுது இவரது சரக்கு கப்பல் நீரில் மூழ்கிட்டுன்ற செய்தி வருது. ஸோ இவர் பார்க்குறா, சொல்கிறாரு ரஹிமஹமுல்லா, எனக்கு அல்ஹம்துலில்லான்றாரு. பிறகு இல்லை உங்களோடதல்ல, அதுக்கு பின்னால் வந்ததோ முன்னால் வந்ததோ தான் மூழ்கிட்டுன்னு சொல்லும் பொழுது அதுக்கும் அல்ஹம்துலில்லான்றார். அப்போ ஸோ இதுதான் வாழ்க்கை. வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரி ஸாபிரீன். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள்.
வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம், உங்களுக்கு மினல் ஹௌஃபி வல் ஜூ, அச்சத்தை கொண்டும் பசியை கொண்டும் நாங்கள் உங்களை சோதிப்போம். இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு எங்களை எல்லாரும் அச்சத்தை கொண்டு சோதிக்கிறான் சோதிச்சான். எப்படி அந்த பெரும்பான்மை மக்கள்னால் எங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், போகிற போகிற இடமெல்லாம் நாங்கள் எங்களோட பெண்களுக்கு ஒழுங்கான ஹிஜாப் உடுத்துக்கொள்ள இயலாது, எங்களோட கடைகளை எப்போ அவங்க பற்ற வைக்கிறேன் இல்லை, எங்களுக்கு என்னென்ன சேதம் ஏற்படுத்துகிறேன் இல்லை, எங்களோட சமூகத்துக்கு என்னென்ன குற்றச்சாட்டுக்களை சொல்கிறேன் இல்லை, இந்த மாதிரி ஒரு அச்ச நிலைமையில வந்து கொண்டு இப்போ வந்து ஹௌஃபி வல் ஜூ, பசியை கொண்டு அல்லாஹ் எங்களை சோதிக்கிறான். இந்த பசியை கொண்டு அல்லாஹ் இப்போ அதிகமான ப மிச்சம் கவலையான விஷயம்தான் இன்றைக்கு எங்களோட நாட்டில் காணப்படுற வறுமை. ஸோ எங்களை எல்லாரையும் இறைவன் இன்றைக்கு பசியை கொண்டு சோதித்து கொண்டிருக்கிறான். அப்போ நாங்கள் வயிறு நிறைய உண்பவர்கள் இன்றைக்கு அதிகமானவங்க வயிறு நிறைய உண்ண முடியாதவங்களாகத்தான் இன்றைக்கு காணப்படுறாங்க. ஸோ ப அல்லாட சோதனைகள் ஒரு வகை தான். பசியை கொண்டும் இன்றைக்கு நாளைக்கு எங்களுக்கு என்ன நடக்கும், நாளைக்கு எங்களோட பொருளாதார நிலைமை என்னத்தை ஆகும்ன்றது ஒரு கேள்விக்குறியா கேள்விக்குறியான நிலைமையில தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ வலநபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ, அச்சத்தை கொண்டும் பசியை கொண்டும் இறைவன் உங்களை சோதிப்பான். வனகசி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், மேலும் செல்வங்கள்லையும் உயிர்கள்லையும் சமராத் உங்களோட அறுவடைகள்லையும் உங்களோட விளைச்சல்கள்லையும் ஏற்படுற குறை குறையினாலையும் உங்களை அல்லாஹ் சோதிப்பான். ஸோ இப்படி பல சோதனைகளை கண்டு, இது சோதனைகள் எங்களுக்கு மட்டும் இல்லை, இதை விட இதை விட சோதனைகளை கண்டு எங்களோட முன்னைய சமூகங்கள் எங்களுக்கு தெரியும், ஆதாரங்கள் தெரியும், எங்களுக்கு சம்பவங்கள் எல்லாம் தெரியும். ஆனால் நாங்கள் அதை இங்கே வைக்கல, நாங்கள் இங்கே வச்சுக்கிறோம் உலகத்தை தான். என்றதுனால தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டமாயிக்குது, இவ்வளோ பெரிய நெருக்கடியாயிக்குது. ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னால் கூட அந்த வார்த்தை எங்களுக்கு தாங்கலாம், ஒரு சின்ன ஒரு பிங்கானொன்று தொலைஞ்சாலும் கூட அதை தாங்க இயலாது, ஒரு பிங்கானொன்று உடைஞ்சாலும் கூட அதுக்கு மணித்தியால கணக்கு அதை நினச்சி ரத்தம் கொதிச்சு கொண்டு வாழ்கிறவங்க இருக்கிறாங்க இன்றைக்கு. ஸோ நாங்கள் அப்படி நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் எங்களோட உள்ள நிம்மதி இல்லாமல் தான் காணப்படும். இந்த நிம்மதி இல்லாத நிலைமை எங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்னு சொன்னால் நிச்சயமாக டிப்ரெஷனுக்குள்ளுக்கு தான் கொண்டு போய், மனச்சோர்வு மன அழுத்தம்ன்றதுக்குள்ளுக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படுற விஷயம்தான் இறைவன்ட கதிரிலிருந்து, இறைவன் ஆதில், இறைவன் ஹக்கீம், அல்லாஹு தாலா ஹக்கீம் ஆதில், அவனுக்கு அவன்ட ஹிக்மத்தில் தான் இதெல்லாம் இருக்குது, எனக்கு வார சோதனைகள் எல்லாம்ன்றதை நாங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். அடுத்தது சோதனைகள் ஏன் வருகின்றன? சோதனைகள் ஏன் வருகின்றனத்தில் முதலாவது விஷயம் அல்லாஹு தாலான நாட்டம், அல்லாஹு தாலாட கதிர், அல்லாஹு தாலா எங்களுக்கு விதிச்சது, எங்கட எங்களுக்கு தார டாஸ்க்கள் தான் இந்த சோதனைகள். அது இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம். நாங்கள் ஒரு இன்பத்தில் எப்படி நல்ல முறையில் நடந்து கொள்கிறோம், மோசமாக நடந்து கொள்ள மேலும் ஒரு துன்பத்தில் நல்ல முறையில் பொறுமையாக நடந்து கொள்கிறோமா இல்லையான்றதை பார்த்து இந்த எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி நிறுத்து எங்களோட எங்களை எங்களுக்கு தான் அல்லாஹ் மறுமையில் எங்களுக்கு லகத் அஹ்ஸாஹும் வ அத்தஹும் அத்தா. எங்களை எங்களோட நன்மை தீமைகளை அனலைஸ் பண்ணி தான் அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில தீர்ப்பு வழங்குவான், நாங்கள் சொர்க்கவாதியா நரகவாதியான்னு சொல்லி. அப்போ எங்களை இஹ்ஸா பண்ணி எங்களை கணக்கெடுப்பு நடத்தி எங்களை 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 எந்த தராசில் நாங்கள் எதை வச்சுருந்தோன்றதை வச்சு தான் அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில் எங்களுக்கு தரப்போகிற அந்தஸ்தை தருவான். ஸோ அந்த அந்தஸ்து உயர்ந்ததாக இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் சோதனைகள் அல்லாஹ் தாலாட கதிர்லேருந்து வாரன்றதை நாங்கள் நம்ப வேணும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், மறைவான திறவுகோள்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல தான் இருக்குது. ஸோ எங்களோட எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அல்லாஹ் எங்களுக்கு இதை தாரது ஓ ஏதோ எங்களுக்கு நலவுக்கு தான்ன்றதை நாங்கள் உறுதியாக நம்பணும். அங்கே நம்புகிற அந்த முனாஃபிக்ட இதயம் வந்து மேற்கூரி பல்ப் மாதிரி இருந்து, அந்த விட்டு விட்டு எரியும் பல்ப் மாதிரி இருந்து, அந்த முனாஃபிக்ட இதயத்தில் நாங்கள் இருக்கக்கூடாது. எப்படின்னு சொன்னால் மேற்கூரி பல்ப் வந்து இப்படி விட்டு விட்டு எரியும் அந்த பல்ப், அந்த அது மாதிரி ஈமானில் வந்து இப்போ எங்களுக்கு இது நடக்கிறது அல்லாட நாட்டம்னு தெரியும், ஆனாலும் இப்படி ஆனாலும் இப்படி அப்படின்னு சொல்லி நாங்களாக சில விஷயங்களை டிசைட் பண்ணிக்கொள்கிறோம். அப்படி எங்களோட இல்லை எனக்கு இது அல்லாட நாட்டத்தில் நடந்துச்சு, இதில் ஒரு நன்மை இருக்குன்றதுல நாங்கள் உறுதியாக இருக்க வேணும். ஃபைதா அசம்த ஃபத்தவக்கல் அலல்லாஹ். நீங்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தேன்னு சொன்னால் அல்லாட மேலே தவக்குள் வைங்க. அதில் என்ன சோதனைகள் வந்தாலும் அதை நீங்கள் அல்லாட வழிகாட்டலில் அதை கடப்பீங்க. அல்லாட வழிகாட்டலில் அல்லா மார்க்க விதிமுறைகளுக்கு அத்தமீறாமல் நீங்கள் வாழ்வீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு இம்மையிலையும் வெற்றி தான் இருக்கும், மறுமையிலையும் வெற்றி தான் இருக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் சீரழிஞ்ச ஒரு ஒரு கேவலமான வாழ்க்கை நிச்சயமாக வாழ மாட்டீங்க. மறுமையிலையும் நீங்கள் ஒரு நல்ல அந்தஸ்துள்ள ஒருத்தராகத்தான் எழுப்பப்படுவீங்க. பலரது வாழ்க்கையில் சோதனைகள், எல்லோரது வாழ்க்கையிலுமே சொல்லலாம், எல்லோரோட வாழ்க்கையிலையுமே பல சோதனைகள் ஏற்படும். குழந்தை அழைக்கலும், மாமியார் அழைக்கலும், வீட்டினார் அழைக்கலும், இப்படி பல பல விஷயங்கள், வேலை வாய்ப்பின்மை, இது இது எல்லா சோதனைகளின் போதும் இந்த சோதனைகளை நாங்கள் எதிர்கொள்ளும் பொழுது உண்மையான ஒரு ஈமானுடைய அடியானாக இருந்தால் அவன் என்ன செய்வான்? நோன்பு கூட பிடிப்பான், சதக்கா கொடுப்பாங்க, அதெல்லாமல் என்ன மாடை இருப்பாங்க மாடை இருப்பாங்க. இது சோதனையிலிருந்து ஒரு குழந்தைக்கு ஒரு நோய் ஒன்றுண்டோ, இல்லாட்டி தன தண்ட மனைவிக்கோ தண்ட பிள்ளைகளுக்கோ தனக்கோ என்ன ஏதாவது ஒன்று வந்தால் என்ன செய்வாங்க? இதைத்தான் முதலாவது செய்வாங்க. அப்போ அவ் இது உலகம் ஃபன், இது உலகம்ன்றது ஒரு இன்பமான களம் என்று நாங்கள் நினச்சி கொண்டு வாழும் பொழுது முக்கியமாக இந்த சோதனைகளை தாங்க முடியாமல் போகிறதுக்கான முக்கியமான காரணம் தான் இந்த உலகம்தான் சுவனம் என்று நினைக்கிறது. நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற பெஸ்ட்டான எல்லாத்தையும் நாங்கள் அடைஞ்சிக்கொள்ளோம்னு நினைக்கிறோம். இல்லை, மறுமையில் இது உலகத்தில் இருக்கிற என்ன பெஸ்ட்டை நாங்கள் அடைஞ்சாலும் அதை அடைஞ்சு முடியக்குள்ளே எங்களோட வயசு வைத்து நாங்கள் இதாகி பெய்த்துருவோம். அப்போ அந்த ஒரு மாளிகையை கட்டி மாளிகையில் கால் வைக்க முந்தி ரூஹ எடுத்து எடுத்துருவான் அல்ல. அப்படி பல விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ இந்த உலகத்தில் எங்களுக்கு சொர்க்கத்தை ஒரு நாளுமே காணல. இது உலகம் சோதனை களம் தான். நீ ஒரு மாளிகையில் வாழ்ந்தாலும் சரி, நீ காரில் போனாலும் சரி, நீ நடந்து போனாலும் சரி, நீ எப்படி நீ நீ உன்னோட வாழ்க்கை தரம் எப்படி இருந்தாலும் சரி, உன்னோட கல்வித்தரம் எப்படி இருந்தாலும் சரி, உன்னோட பொருளாதார நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, நீ இந்த உலகத்தில் ஒரு சோதனை களத்திற்காகத்தான் படைக்கப்பட்டுள்ளாய். இந்த சோதனை களத்தில் தான் நீ இருக்கிறாய். நீ ஒரு சொர்க்கபுரியில் இல்லை, நீ ஒரு போராட்ட களத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்ன்றதை நீ நம்பணும், நாங்கள் நம்பணும். சரியா? அப்போ நாங்கள் இந்த போராட்ட களம் தான் இந்த உலகம். சோ சுவனத்தை எங்களுக்கு இந்த உலகத்தில் காண இயலாது. சுவனம் என்ற அந்த இன்ப நிலை, அந்த சுகத்தை நாங்கள் இந்த உலகத்தில் ரீச் பண்ண இயலாது. எங்களோட உள்ளத்தை, எங்களோட உள்ளம் திருப்திப்படுற விஷயங்கள் ராதியத்தை மறுதியா, இது இது உலகத்தில் நடக்காது. எங்களோட ரப்பு பொருந்தி கொண்டு நாங்களும் அவனை பொருந்தி கொள்கிற அந்த நிலைமை நம்ம மறுமையில் எங்களுக்கு அது நடக்க போகிற ஒரு விஷயம். ஸோ நாங்கள் இந்த உலகத்தில் வர துன்பங்களை நாங்கள் எந்த அளவு பொருந்தி கொண்டு வாழ்கிறோமோ அந்த அளவுக்கு தான் எங்களுக்கு மறுமையில் வெற்றி இருக்குது. ஸோ அல்லாஹ் நாங்கள் உண்மை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நாங்கள் இன்பம் ஒன்றோ துன்பம் நாங்கள் துன்பம் ஒன்று எங்களோட வாழ்க்கையில் வரும் பொழுது அல்லாஹுக்கு மிச்சம் பணிஞ்சவனாக எல்லாம் வாழ்க்கையை ஃபன்னுன்னு நினச்சி கொண்டு இருக்கிற ஒருத்தருக்கான இப்படி சோதனைகள் வரும் பொழுது தன்னோட வாழ்க்கையை ஒரு இன்பமான களம் என்று நினச்சிட்டு கல்யாணம் முடிச்சு அப்படி இப்படி சந்தோஷமாக வாலிப பருவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு சோதனை ஒன்று வரும் பொழுது அவங்க அப்போ தான் அல்லாஹ்வின் பால் மீளணும், நான் நோன்பு பிடிக்கணும், நான் இனி ஒழுங்காக தொழணும், நான் இனி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அவங்க அதுக்கு பிறகுதான் அல்லாஹுக்கு அல்லாஹ்வின் பால் அவங்க மீளுவாங்க, அல்லாஹ்வின் பால் ஓடுவாங்க. சரியா? அந்த இது இதுதான் இறைவன் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறான்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்று சொன்னால் இறைவன் பால் அதிகம் அதிகமாக மீள்றது தான் இந்த சோதனைகளோட இன்னொரு நோக்கமே. ஸோ நாங்கள் இறைவன் பால் எந்த அளவுக்கு அதிகம் அதிகமாக மீள்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் எங்கள் பாலில் நாங்கள் நடந்து போனால் இறைவன் ஓடி வருவான். அந்த மாதிரி தான் எங்களோட ரப்பு, அந்த ரஹ்மான் அப்படித்தான் என்று சொல்லி நாங்கள் நம்பணும். ஸோ எங்களோட வாழ்க்கையில் வர எல்லா சோதனைகளையும் நாங்கள் அவ்வளோ அழகான முறையில் எதிர்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைய உங்களுக்கும் எனக்கும் பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். இதே மாதிரி ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்க வேணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.